Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைப்பூ பொரியல். அதுக்கு நான் இந்த மாதிரி முருங்கைப்பூ எடுத்து ஒரு நல்லா கழுவிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு ஒரு கைப்பிடி கொஞ்சம் கிடச்சிருக்கு. முருங்கைப்பூ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே நல்லது. ஆண்கள் பெண்கள் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே. இது கிடைச்சதுன்னா இந்த மாதிரி பொரியல் செஞ்சு பாருங்கள். இதுக்கு பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 6 பச்சை மிளகா மட்டும் நான் சேர்த்திருக்கேன். அதாவது பச்சை மிளகா வேணுன்றவங்க பச்சை மிளகா ஃபுல்லாக சேர்த்திக்கலாம். எங்களுக்கு வந்து மிளகா வேண்டாம் அப்படின்றதுனால சும்மா ஒரு 6 மிளகா சேர்த்திட்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கு வந்து ஒரு 5 முட்டை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும் இந்த பொரியலை பொறுத்த வரைக்கும். இந்த அளவுக்கு 8 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கோங்க. அப்படியே நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம், நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்திருக்கேன். இப்போ எல்லா வெங்காயத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு வதக்கி வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதக்கி விட்டுட்டு உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்திருக்கேன். இது எதுக்காக உப்பு சேர்த்துறோம் அப்படி இப்போவே அப்படின்னா, அது வந்து சீக்கிரமாக வெங்காயம் வதங்கி வந்துடும். அதுக்காக தான் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாத்தூள் தான் இது. இது வந்து நான் பச்சை மிளகாய் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன், அதனால தான் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு மிளகாத்தூள் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூட முருங்கைப்பூ கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த முருங்கைப்பூ சேர்த்திக்கோங்க. இதில் ஒரு 2 கீரை வந்திருக்கும். கீரை இருந்தாலும் பரவாயில்ல, நிறைய கீரை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இது வந்து 1-2 கீரைன்றதுனால குயிக்காக வெந்துடும், ரொம்ப நேரம் ஆகாதுங்க. முருங்கைப்பூ சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் நல்லா கலந்து வந்த பிறகு பெரட்டி விட்டுட்டு இப்போ இந்த முருங்கைப்பூ வேகணும். அதனால் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன்னு இந்த அளவுக்கு பாருங்கள், கொஞ்சமாக ஒரு கையில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுருங்க, போதும். தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்தில் இந்த பூ வெந்துருங்க. ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, குயிக்காக ஈஸியான ரெசிபி தாங்க இது. பாருங்கள், தட்டு போட்டு மூடி வச்சாச்சு. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், 2 நிமிஷம் ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு அனல் அடிச்சிருக்குன்னு. அடியும் பிடிக்காது நம்மளுக்கு, அதனால தான் லைட்டாக தண்ணி தெளிச்சது. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருந்தேன் அடுப்பை, ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா முட்டை, 5 முட்டை, 5 முட்டையும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும் முட்டை அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட 2 3 சேர்த்திக்கலாம் முட்டை. நான் வந்து 5 போதுமான அளவு இருக்குது. இந்த பூக்கு இது 5 முட்டை போதுமான அளவாக இருக்கும், அதனால் கரெக்டாக இருக்கும் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், முட்டை சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இந்த அளவுக்கு பெரட்டி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷம் போல் இது முட்டை வேகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு லைட்டாக தான் பாதி வெந்திருக்கும். இப்போ மறுபடியும் கிளறி விடுங்க. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விட்டுட்டு மூடணும். இது ஒரு 2 நிமிஷத்தில் இந்த முட்டையும் வெந்துடும் நல்லா. பாருங்கள், அதனுடைய தண்ணித்தன்மையெல்லாம் நல்லா ட்ரை ஆகி நம்மளுக்கு இந்த அளவுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்குது முட்டை. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து மிளகுத்தூள் தாங்க சேர்த்திக்கிறேன். அதாவது பெப்பர் பவுட்ரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்திக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க இந்த முருங்கைப்பூவில். அவ்வளோதாங்க, ஒரு கொத்து கடைசியாக மல்லித்தழையும் தூவி விட்டுருங்க. தூவிட்டு பரிமாறினீங்கன்னா சூப்பரான முருங்கைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது கிடைச்சதுன்னா ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி தாங்க செஞ்சுருக்கேன். சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அதுக்காக நான் சப்பாத்தி தான் செஞ்சு எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.